வேற இடத்துக்கு போலாம்.
ஆச்சு வேற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு நடக்க தான். சரி,
பாத்துரா வழுக்கு போகுது. நீ உந்தா உழ அதை கீழே போட்டுறாத.
என்ன அக்கறை? பார்த்து பார்த்தாங்க பார்த்தாங்க. இதெல்லாம் ரொம்ப ரிஸ்கியாக இருக்குது, பார்த்து தான் வரணும்.
படம் பாத்துக்கு பட்டு
எப்படா இருக்கு?
கூமாம்பட்டினா கூமாம்பட்டி இங்க வாங்க.
எப்படா இருக்கு?
வாங்க மாதிரி இருக்குது ப்ரோ.
பங்கமா இருக்கா? பார்த்தா ஓ போடுங்கடா,
தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கு, தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கு ப்ரோ.
கொல்லி ஹில்ஸ் ஓ போடுங்கடா.
எங்களுக்கு எல்லாம் பாடி கொல்லி ஹில்ஸ் வாங்க. ஜிம் பாடி பாத்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, எங்க பாருங்க.
இதோ நிக்கிறாரு பாருங்க ஜிப்பாடி.
இவரு இவரு தான் எங்களை காப்பா. ஏன்னா சண்டைனா இவரு தான் கூப்பிட்டு வரு. என்ன ஆனா அவன் ஆனா வரவே மாட்டாங்க.
ஆமா ஆமா.
அவன் ஃபர்ஸ்ட் ஓடுவான் அவன் தான்.
ஆ எப்படா இருக்கு?
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
ஃபால்ஸ் சூப்பரா வருதுங்க.
தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்க, சர்பத்து மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, நட்டுக்கு கொல்லிமலை வராங்க வாங்க.
கொல்லிமலை வாங்க. வாங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்
ஃபால்ஸை பாருங்க எப்படி இருக்குன்னு.
கவிதா டீச்சர்.
எப்படா இது கவர்மெண்ட்
ஒண்ணுமே முடியல, தொண்டை கட்டிக்கிச்சு, ஜில்லுன்னு இருக்கு.
அருமாடா அருமாடா.
எப்படா இருந்துச்சு? வேற வந்து சத்தியமாக முடியல. மாறு மாறு வலிக்குது. எத்தனை படிடா? ஆயிரத்தி முந்நூறு இருக்குமா? ஐயோ, இறங்கும்போது சீக்கிரமாக இறங்கியாச்சு. ஏறும்போது எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட பேசல.
புரியல, என் கூட வந்து என்ன சேர்த்துட்டானுங்க.
அட்டே பட்டு பட்டுன்னு வெடிக்கிற மாதிரி இது. ஐயோ எப்படி தான் அந்த மாடுங்கள்லாம் ஏறி போச்சுன்னு தெரில.
அவன் ஏறி இறங்குனா, தலை நீ ஏறி இறங்கு, உனக்கு என்ன பண்ணும், கொலஸ்ட்ரால் குறையும், ஃபேட்டு குறையும்.
ம் கொலஸ்ட்ரால் குறையும், கொலஸ்ட்ரால் உயிர் போயிடும். அடிக்கிற மாடு அடி அந்தளவுக்கு அடிக்கிறா எப்பா. கொலஸ்ட்ரால்லாம் குறையாது அவன் சொன்ன மாதிரி ஏறினீங்களா உயிர் உயிர் தான் போகும்.
ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு துடிக்குது.
பார்ப்போம் போய் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் இங்கே எங்கேயா தெரியாது, இந்த ரோட்லேயே பத்துக்க வேண்டியதான். வேறு இல்லை, அந்தளவுக்கு டயர்டாகுது. வேக மாட்டேதுடா, சுத்தமாக முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு வழியாக போராடி பார்க்க வேண்டியதை பார்த்து வந்தாச்சு. பாருங்க என்கிட்ட தான் சொல்லி போகிறோம். மேலே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் வெற்றி வெற்றி நமது. ஒரு எல்லாம் ஒரு வழியாக வந்தாச்சு.
வெளில வந்துட்டோம்.
ஏய் ஏதாவது வாங்கி கொடுங்கடா, ஜூஸ் ஏதாவது வாங்கி கொடுங்கடா, முடியலடி. ஐயோ ஜூஸ் கடைடா கவுமே. ஓடி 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 அவுத்து விட்டு குடிச்சிருவான்டி. ஃப்ரெண்ட்ஸ் என் கூட வந்த என் கூட வந்த நாலு மக்கட்டைங்களை அவுத்து விட்டு அவுத்து விட்டு அவுத்து விட்டு பார்த்தா சாப்பாடுக்கு நிற்கிறானுங்க.
அங்க பாருடா, நம்மளுக்கு முன்னாடி சாப்பாடு கடை நிக்கிறானுங்க.
ஏய் வாடா, நாங்கள் ஜூஸாக குடிக்க போகிறோம். அக்கா என்னண்ணா ஜூஸ்க்கா இருக்கு? லெமன் ஆரஞ்சு பாதாமா?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ரோஸ் மில்க் இருக்காக்கா? ரோஸ் மில்க் ஒன்று.
எனக்கு ஒரு ரோஸ் மில்க். அது அங்க என்ன இருக்குது? ரெண்டு ரோஸ் மில்க்பா.
சரி ரெண்டாவது ஊற்றுங்க. ஐயோ ஐய் சூப்பராக இருக்கிறா கவுமே. மொத்தம் ஒரு வேளை நம்ம ஏறி நடந்து வந்தனால அந்த மாதிரி தெரியுதா? வாங்க போறியா? ஏண்டா வீடு வாங்க போகிற? காசு இருக்குது அதுக்கெலாம்.
அரை கிலோ மிளகு, அரை கிலோ கடுகு, அரை கிலோ சோம்பு, அரை கிலோ என்னன்னு தெரியல. இது வந்து வெந்தயம் அரை கிலோ.
ஆ
செட்டு ஒன்று ஒன்று அரை கிலோ ஐநூறுரூபா, சி எழுநூறுபா.
எழுநூறுவா. இப்போ இங்கே கம்மியா அங்கே கம்மியா? நம்ம ஊரில் கம்மியா?
இங்கே தான் கம்மி.
இங்கே தான் கம்மி. அதனால் எல்லோரும் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
இங்கே வந்து வாங்கின்னு போவாங்க. அதுக்காக எவனோ இந்த இந்த எழுநூறுவாய்க்கு நூறுரூவாய்க்கு அவசரப்பட்டு மூணாயிரம் நான் செலவு பண்ணி வரணும்னா மக்கள்.
எடுத்துட்டு வரியா? ரைட்ல பாருடா.
போல போல எட்டுன்னு தான் வரேன்.
Guys பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு கொல்லி
ஆ
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
காய்ஸ் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா, இப்போ நாங்கள் வந்துட்டு கொல்லிமலை இருந்து கிளம்புறோம். கொல்லிமலையிலேருந்து இப்போ ஏற்காடுக்கு போயிட்டுருக்கோம். அவ்வளோதான் வந்துட்டு நாங்கள் ஃபால்ஸ் மட்டும்தான் போனோம், வேறு எங்கேயும் போகல. ஸோ டைம் இல்லை, ஏன்னா ரெண்டு பிளான் பண்ணியிருந்தோம். முக்கியமான விஷயம் என்னென்னா கொல்லிமலையும் போனோம், ஏற்காடும் போனோம்னு சொல்லிட்டு. ஸோ டைம் இல்லாத காரணத்தால் ஆகாய அருவி ஃபால்ஸ் மட்டும் போயிட்டு பார்த்துட்டு, ஸோ சாப்பிட்டுட்டு ரூமை செக்அவுட் பண்ணிட்டு இப்போ கிளம்பிட்டுருக்கோம். உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் இப்போ வந்துட்டு கீழே இறங்குறோம். ஆனால் இந்த ரெயினோட பார்த்தீங்கன்னா ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்குது. ஓட்டல நான் ஓட்டல நான் ஆல்ரெடி வந்துட்டு நான் இது இது பசங்களோட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு கௌதம் தான் ஓட்டுறாரு போல்.
வணக்கம்பா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். வேறு வழி இல்லை, கேமரா பார்க்க முடியாது. ரோட்டை பார்த்து ஓட்டலைன்னா மர்க்கையா சால்னா தான். மழை வேற பெய்யுதா, இந்த மழையில் ஒரு மாதிரி இந்த இந்த ரோடு ஃபீலும் அந்த அந்த பெண்டும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு வைப் தருதுங்க.
அந்த அக்கா வண்டி தாண்டி ரெண்டு அந்த அக்கா நம்மள அந்த அக்கா பண்ணி சாவடிச்சுட்டா.
ஒரு மாதிரி செம்ம டிஃப்ரெண்ட்டான வைப்பு கொடுக்குது. நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேன், ஃபுல்லாகவே எடுத்து போட முடியாது, நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவை எடிட் பண்ணி கட் பண்ணி போடுறேன்.
எதிரில் ரோடு பாருங்க, இதான் யானைமலை.
மோசமான வழி எல்லாமே, எல்லா வழியுமே ரொம்ப மோசமாக இருக்குது. இது மாதிரி பார்த்து சேஃபாக தான் போகணும்.
இங்கே பாரு.
அதே மாதிரியே வந்துட்டு மூணு கீருக்கு மேலே தாண்டாதீங்க, தயவு செஞ்சு மூணு கீருக்கு மேலே தாண்டாதீங்க. இப்போ எங்களுக்கு வேறு மழை வேறு பெய்யுதுன்றனால ரெண்டாவது கியர்லேயே போயிட்டுருக்கோம். ஏன்னா வாரி விடும், ரிஸ்கியாக இருக்கும். ஸோ அதனால் ரெண்டாவது கியரே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். என்னாச்சுடா? ஐயோ பஸ் கீஸ் வர போகுது, நீ நில்லு.
ஒருத்த லாரி அங்கே லாரி ஏற முடியாமல் கஷ்டப்படுகிறான். திணறுதுடா. வெயிட் பண்ணி போடா. கவி ஓய் போ.
ஹைட் எடுக்கிறவங்க கூட புள்ள கூதிய மாரி இருந்தீங்கன்னா
ஏய் சரிடா, இந்தாடா ஏறா. இரு, மைக் ஆஃப் பண்ணிடுறேன். சொல்லுங்கடா, ரோட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
ஏறா போட்டோவா? போட்டோ இல்லையா?
அந்த அளவுக்குலாம் இல்லையா?
ஒர்த்து இல்லடா அந்த அளவுக்கு.
இதுக்கப்புறம் தாண்டி பாப்பேன், இதுக்கப்புறம் தான் பாப்பேன் ரோடோட எக்ஸ்பீரியன்ஸு.
நண்பர்களே,
நண்பர்களே,
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ஊஹா,
கொல்லிமலை
கூமாம்பட்டி டு
ஏற்காடு ஏற்காடு.
ஏற்காடு போகிறோம்.
ஆமா ஏற்காடு போறோம்.
கொல்லிமலையிலேருந்து ஏற்காடு போகிறோம்.
கொல்லிமலையிலேருந்து செக் அவுட் பண்ணியாச்சு.
அதுவும் மழையில் நஞ்சின்னு போயின்னு இருக்கிறோம்.
ஏய் நல்லா இருக்குல்ல மயிலா?
கிளைமேட் சூப்பராக இருக்குது.
உனக்கு என்னப்பா?
என்ன கொஞ்சம்
உண்மையாவே நீ ரொம்ப அழகா இருக்க மச்சான். உன்னோட கண்ணு லவங்கப்பட்டையில தேய்ச்ச புளியங்கொட்டை மாதிரி மின்னுது மச்சான்.
டயர் மட்டும்
இவன் மூஞ்ச பாரு, இவன் என்னடா போய் ஊர்ல சொல்லுவான்.
இவன் இவன் எது கேமரா அப்படியே வாய மூணு வச்சுக்கிறான்.
டயர் மட்டும் கொஞ்சம்
அவனை மட்டும் தான் பண்ணுறேன், ஜூம் பண்ணி காமிங்க.
அவன் வந்துட்டு ஏய் ஜிம் மேன்றா, அப்படிதான் இருப்பாருடா. ஜிம் ஜிம்முக்கு போகிறவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க.
தருகிடுனா தினனா.
காய்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு கொல்லி ஹில்ஸ்லேருந்து கீழே வந்தாச்சு. இப்போ அடுத்தது ஏற்காடு தான். ஸோ இப்போ கீழே வந்தோடனே வந்துட்டு டீ சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். டீ சாப்பிட்டு அப்படியே வந்துட்டு ஏற்காடு ஏற்காடு ஹில்ஸ் ஏறிட்டு அங்கே போயிட்டு
டீ வேணுமா?
எனக்கு காஃபி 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 அந்த அளவுக்குனாலும் எப்படி ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஓகேவாடா?
காஃபியா? வீடியோக்காக
ஓரளவுக்கு ஓகே. ஆனால் என்னதான் ஸ்டார்டிங் மேலே ஏறின மாதிரி இல்லைல்ல, மேலே ஏறணுமே அந்த மாதிரிலாம் இல்லைல்ல.
அதெல்லாம் இருக்காது. அல்லு அல்லு இல்ல அல்லு இல்ல
இது ஜஸ்ட் ஆவரேஜ்.
அல்ல அல்ல இல்லை
ஐயா, வரக்குள்ள சல்லுன்னு வந்தோம்.
இது ஆவரேஜாக இருக்குது.
ஏன் சொல்கிறேன்? ஆ அதான் அதான் த்ரில்லு.
காலைல அதான் த்ரில்லு. காலைல மார்னிங்
ஏன்னா ஊந்து வாரினார் அவர், அவருக்கு தெரியும் அதான் த்ரில்லு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார். சூர்யா மாதிரி இட்லி.
ராஜபாளையம் அது?
ஐயா, அதுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குடா, கால் உடஞ்சிருக்கு.
ஏய் ராஜபாளையம் அது? ராஜபாளையம் எது?
இந்த டப்பா பொருது சத்து நிறைஞ்சது. உடம்பு நல்லா வலுவாத்துக்கு சக்தி மித்ரா குடிங்கோ, தெம்பா இருங்க.
இனி நெக்ஸ்ட் டே இங்கே தான். ஆமாம், மழையில் எப்படி போவா? மழை இங்கே மட்டும்தான் பெய்யுது எல்லாம்.
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழையில மாட்டிக்கிறோம். ஏற்காடு
ஏற்காடு போல கொல்லிமலை ட்ரிப்பு கேன்சலு. சி கொல்லிமலை ட்ரிப்புன்ற ஏற்காடு பிளான் கேன்சலு. ஏன்னா வந்துட்டு ஏற்காடு வந்துட்டு ஒம்பது டு ஆறு தான் ஓப்பனிங் போல். அது யாருக்குமே தெரியல. கரெக்டாக வந்துட்டு இங்கே ஒரு பெட்ரோல் பேங்க் கிட்ட வந்துட்டு அவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியுது. ஆல்ரெடி சொன்னது காலைல கிளம்பி போகலான்னு இவனுக்கு எவனுமே கேட்கல. நைட் ட்ராவல் தான் பண்ணணும், இப்போவே போனோம்னு சொல்லி என் உயிரை எடுத்துட்டானுங்க. ஸோ நல்லா அனுபவிக்கிறானுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு தான், வேறு வழி கிடையாது. இன்னொரு டைம் கண்டிப்பாக ஏற்காடு போய் விளாக் பண்ணுவோம். ஏய்
ஏற்கெல்லாம் போக முடியாது, வாய்ப்பே கொஞ்சம் கூட இல்லை. ஆறு மணி மேலே க்ளோசிங்.
கொஞ்சம் கூட
ஆனால் இவனுக்கு தெரியும் அந்த பால் நான் எதுவுமே சொல்லவே இல்லை. சிரிக்காத
எனக்கு தெரியாதா பைத்தியம்? எனக்கு எப்படா தெரியும்?
இப்போ ஏன் உனக்கு தெரியாது உனக்கு?
சத்தியமா எனக்கு தெரியாதா?
வண்டி
அண்ணா வாங்கண்ணா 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 வாங்கண்ணா. சே சே ஏய் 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 ஐயோ வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. ஏய் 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 ஏய்
பவானி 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 குமராபாளையம் சிங்கம் குமராபாளையம் சிங்கம்.
ஏய்
குத்து இந்த குத்துக்கெல்லாம் காரணம், இந்த குத்துக்கெல்லாம் காரணம் எங்க தலை.
ஏய்
பாரு மனுஷா, ஐயோ நான் பார்க்கவே மாட்டேங்கிறோம்.
ஆ ஆ போடு.